இவர் ஆரம்பம் பாலகன் மகனா இவர் ஆறு வழிகளாய் வந்துரைத்தவாரா. இவர் ஆறு வழிகளாய் வந்துரைத்தவாரா. ஐயா காலமாமணி மாலை கொண்டவர், காலமாமணி மாலை கொண்டவர், உங்ககத்தோன் மனக்கிளையவர், உங்ககத்தோன் மனத்திருமான் சூரமணி வேந்தன முடித்தவர்.
வெற்றியார் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. மயில முருகனுக்கு அரோகரா.
மேலபாக்கு
சுவாமி.
மேலபாக்கு மேலபாக்கு.
சுவாமி வணக்கம் சுவாமி.
வாழ்க வளமுடன். அப்படியாக இருந்தாலும் தட்டமை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது யார் என்று விளக்கம் தெரிகிறதா இல்லையா?
ஆமாம், பார்க்கும்போது சுவாமி
தேவாடியா, இவன் நான் சண்முகநாதன்.
சண்முகநாதன் சண்முகநாதன்
தேவாடியா, ஆமாம்பா, சரவணன் வேலவன்.
பலவன் பலவன் சுவாமி வணக்கம் சுவாமி.
தேவாடியா, இவரே முருகப்பெருமானாகும். வாழ்க வளமுடன்.
ஏ ஆமா, எப்படி சுவாமி?
ஆனாலும் நான் எப்படி பிறந்தேன், அது என்ன காரணம் அப்படி என்று தங்களுக்கு விவரம் தெரியாது.
ஏ ஆமாம், தெரியவில்லை சுவாமி.
ஓடிவா சொல்றேன். ஐயா, காலம் பாலகன் புகழா.
நான் ஆறு ஒருவராய் வந்து விட்டவாரா. ஐயா காலை கொண்டார் ஐயா நாலு ஒருவராய் வந்து விட்டவாரா. ஐயா கோலமாமணி மாலை பூண்டவர், கோலமாமணி மாலை பூண்டவர்,
சுவாமி.
நான்கு ஜாமத்திற்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தார்கள்.
ஆமாம்.
அது ஆறு யாரு?
யார் சுவாமி?
சூரபத்மனாகப்பட்டவர் கடும் தபத்தை செய்தார்.
செய்தார்.
அந்த தபமாகப்பட்டது அது எப்படி?
எப்படி?
நிலத்திலே சில காலம், நீரிலே சில காலம், புள்ளிலே சில காலம், கல்லிலே சில காலம், ஊசி முனைய நாட்டினால் அந்த ஊசி முனையிலே தலை கீழாக நின்று எப்படியா ஆயிரம் ஆண்டு காலம் தபம் செய்தார் சூரபத்மன்.
சில காலம், நீரிலே சில காலம், சில காலம், சில காலம். ஆமாம். நின்று. தலை கீழாக ஆமாம்.
எப்படியா யாரை கோரி?
யாரை கோரி?
சிவபெருமானை கோரி கடும் தபத்தை செய்தார்கள்.
சிவபெருமானை கோரி.
எப்படியாக இந்த தபத்திற்கு மனமிறங்காத சிவபெருமான் இன்னும் வரவில்லையே அப்படி என்று அக்னியை முட்டினான்.
ஆமாம். சிவபெருமான். ஆமாம். அக்னியை மூட்டினார்.
அந்த அக்னியை இறங்கினான்.
ஆமாம்.
எப்படியா அப்பொழுதும் மனமிறங்கவில்லை. அந்த அக்னியில் நெருப்பிற்கு நீராகினான் சூரபத்மன்.
மனமிறங்கவில்லை. ஆமாம்.
எப்படியா? ஆமா. அப்படி நீராகி உடனே தன் தம்பியாகிய தாரகாசுரன் பார்த்தான்.
ஆமா.
இது என்னடா இது, தமையன் மாண்டு விட்டாரு அப்படி என்று இவன் மீண்டும் இவன் தவத்தை செய்கிறான்.
ஆமாம். செய்கிறான்.
தவத்தை செய்து எப்படியா அக்னியை முட்டினான்.
மூட்டினான்.
அந்த அக்னி சுவாலியானது இந்த மூன்று உலகத்தையும் சுற்றி சுவாமி, எங்களால் இந்த தீர்த்தத்தை தாங்க முடியவில்லை, எங்களை காப்பாற்றுங்கள் அப்படி என்று முப்பத்து முக்கோடி அவர்களுக்கும் தனிப்பெரும் தலைவனாக திகழ்ந்து வரக்கூடிய இந்திர கோமான் என உரைவிட்டார்கள்.
தாழ முடியவில்லை. ஆமாம். இந்திர கோமம்.
ஆமா, இந்திர கோமான் சிவபெருமான முறையிட சிவனாகப்பட்டவர் மனவரங்கி தாரகாசுரா உனக்கு யாது வர வேண்டும் அப்படி என்று அவர் கேட்கும் பொழுது, சுவாமி எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும்.
ஆமாம். ஆமாம். யார் வர வேண்டும்? எப்படி?
அந்த இரண்டு வரங்கள் மாண்ட என் தமையன் மீண்டும் உயிர் பெற்று வர வேண்டும்.
மாண்ட தமிழ்
எப்படியா? ஆனால் என் அண்ணார் எதெல்லாம் கேட்கிறாரோ அவ்வரத்தை தாருங்கள்.
கேட்கின்றார். அவ்வாறே ஆமாம்.
ஆமா, அப்படி என்று பொழுது அதன் பிரகாரம் சூரபத்மனை மீண்டும் உயிர்ப்பித்து தந்தார்கள்.
ஆமாம்.
ஆமா, அப்படி உயிர்ப்பித்து கொடுத்து அந்த சூரபத்மன் கேட்டவன் எப்படி?
ஆமாம். ஆமாம். எப்படிங்க?
எப்படியா?
எப்படிங்க?
இறப்பு என்பது வந்ததால் அல்லவோ இந்த நெருப்பிற்கு நீராகினோம், நாம் மாண்டோம்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் வேண்டி சுவாமி எனக்கு கொடுப்பது உண்மையானால் எனக்கு சாகா வரம்.
ஆமாம். ஆமாம். சாகா வரம்.
இந்த நிலைமையோடு அக்னியில் திராகமானது வந்ததல்லவா?
ஆமாம்.
இந்த திராகமானது எனக்கு வேகா உடல், எனக்கு மாறா புகழ் வேண்டும்.
வேகா உடல், மாறா புகழ் வேண்டும்.
எப்படியா?
மாறா புகழ் வேண்டும்.
அப்படி என்று சாகா வரம், வேகா உடல், மாறா புகழ்.
ஆமாம். வேகா உடல், மாறா புகழ்.
ஆமா, எப்படியாக வரங்களை பெற்றால் அந்த சூரபத்மன் எப்படியா வரங்கள் பெற்ற சூரபத்மன்.
ஆமாம். ஆமாம்.
ஆமாம், தர்மத்தை மறந்தால் அதர்மத்தை கையாண்டார்கள்.
மன அதர்மத்தை கையாண்டார்கள்.
ஆமா, அது ஏன் அப்படியானால் அடாது செய்வோர் நாளை படாது படுவார்.
ஏன்? ஆமாம். ஆமாங்க.
அதே போன்று அதர்மத்தை கையாண்டார்கள்.
ஆ. ஆமாம்.
அப்படி கையாண்ட பொழுது நல்லவர்களோடு எப்படியா தேவனை எல்லாம் பண்ணாத வரும் பொழுது அந்த நேரத்திலே நல்லவர்களோடு தேவரெல்லாம் பார்த்தார்கள்.
ஆ. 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 ஆமாம். ஆமாம். ஆ. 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 பார்த்தார்கள்.
இது என்னடா இது, அதர்மம் தலை தோங்குகிறது, தர்மமானது தாழ்ந்து கொண்டு செல்கிறது.
ஆ. ஆ. ஆ.
இப்படியே சென்றால் நம் நிலை என்ன ஆவது அப்படி என்று தேவாதி அவர்கள் எல்லாம் எப்படியா சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள்.
ஆமாம். ஆ. ஆ. ஆமாம். ஆ. சிவபெருமானிடம் முறையிட்டார்கள்.
ஆமா, அப்படி முறையிட்டு பொழுது நல்ல முறையோடு அவர் என்ன செய்தார்?
ஆ. ஆமாம். ஆ. ஆ.
இதுதான் தகுந்த நேரம் என்று நெற்றி கண்ணை திறந்தார்.
ஆமாம். திறந்தார்.
எப்படியா நரகன பொய்கையிலே அது ஆறு பொறிகளாக விழுந்து,
ஆ. ஆமாம். ஆறு பொறிகளாக.
ஐயா
ஆமா,
ஆ.
உன் பேர் உன் அது மாதிரி.
ஆறு பொறிகளாக விழுந்து ஆறு சிசுவாக உருப்பணமாகிறது.
ஆமாம். ஆறு சுத்தமாக.
ஆமா, ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்களும் கொடுத்தார்கள்.
ஆ. ஆமாம்.
அந்த கார்த்திகை பெண்கள் யாருடைய மகள்?
ஆ. ஆ.
துருவனுடைய மகள்கள்.
ஆமாம்.
ஆமா, அந்த துருவனுடைய மகள்கள் அந்த கார்த்திகை பெண்களும் கொடுக்க அந்த கார்த்திகை பெண்கள் இந்த குழந்தையை வளர்த்து வந்தது.
ஆ. ஆ. கொடுக்க. ஆ. ஆமாம்.
எப்படியா சரவண பொய்களை உதித்தபடியா எப்படியா நான் சரவணன் என்று, எப்படியா நான் சராச்சர பொருள் சரவண பவ.
ஆ. ஆமாம். ஆ. ஆ. சரவணன். ஆமாம். சரவண பவ.
எப்படியா?
சரவண பவ.
ஆமாம், அப்படியாகவே சரவண என்று நல்லபடியோடு கார்த்திகை பெண்கள் வளர்த்தபடியால் எனக்கு கார்த்திகேயன் கார்த்திகை
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஆமாம். கார்த்திகேயன்.
அப்படி விளங்கினார்.
ஆமாம்.
அப்படியாக என்னை உற்பத்தம் செய்து நல்லபடியோடு இந்த சூரர்களை கொல்ல வேண்டும், ஒருவன் தூது கொல்ல வேண்டும் அப்படி என்று என் தாயாகப்பட்டவர்கள் எப்படியா வலது உடத்திலே இருந்து எப்படியா இந்த சக்தி வேலாயுதத்தை உற்பத்தம் செய்தார்கள்.
ஆமாம். ஆ. ஆ. கொல்ல வேண்டும். ஆமாம். ஆ. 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 இது. ஆ. ஆமாம்.
ஆமா, இந்த வேலாயுதத்தை உற்பத்தம் செய்து என் கரத்தில் படித்தபடியால் எனக்கு என்ன பேரு?
ஆ. செய்து. ஆ. ஆ.
வேலவன்.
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 வேலவன். வேலவன்.
வெற்றி வேலாயுதம் அப்படி என்று வேறானது விளங்கியது.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அப்படியாகவே ஒருவன் தூது செல்ல வேண்டும் அப்படி என்று என் அருகிலே நல்ல முறையோடு யாரு தலைவராக விளையாடக்கூடிய வீரபாகுவை வளர்த்தார்கள்.
ஆ. ஆ. யாருங்க? வீரபாகு.
ஆமா, அந்த வீரபாகுவை தூது அனுப்பி வைக்க.
எது பேக்? ஏங்க இந்த பேக்கரி வச்சுருந்தாரு அவரா? அக்கால
எங்க இருந்தாலும் எங்க போய்க்கிறான் தெரியலையா?
சாமி
வீரநாக வீரநாக இங்கதான் இங்கதான் இங்கதாங்கிறான் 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 இங்கதான் இருக்கிறான்.
ஆ அப்படியா? இறங்க. ஆ சரி, இரு, அவனா
யாரும் யாரும் எங்கேயும் போல.
சுவாமி.
இறங்கி வருவான்.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமாம் ஆ ஆ ஆமா ஆ ஆமாம்
எப்படியா? அப்படியாகவே நல்லபடியோடு அந்த வீரவாகவே நல்லபடியோடு தூதனுக்கு வைக்க தேவாதி தேவனை பூரணியும் சிறைவிடல் ஆகாது என்று சூரபத்மன் உரைக்கவும் நல்லபடியோடு இவனை கொல்ல வேண்டும் அப்படி என்று நான் படைகளை திரட்டிக் கொண்டு எங்கே சென்றேன்?
ஆ படையில எங்கங்க?
வீர மகேந்திரபுரி பட்டினம் சென்றேன்.
ஆமாம்
வீரமகேந்திரபுரி பட்டணம்.
ஆமா, அவன் நாட்டுக்கான வருமனாய் அருகிலே இருக்கக்கூடியவன் முன்னமாக கிரவஞ்சகிரி மலையன் சொல்லியான அந்த மலையை ஆண்டு கொண்டு வரக்கூடியவன் தாரிகாசுரன்.
ஆ ஆ ஆமாம் ஆ தாரகாசுரன்.
ஆமா, இந்த வேலாயுதத்தை விடுத்து அந்த மலையை பிளந்து அப்பதான் தெரியுது அந்த கோட்டைய.
ஆ ஆமாம். கோட்டை தெரியுது.
ஆமா, அப்படியாகவே நல்லபடியோடு இந்த சூரனை கொல்ல வேண்டும் அப்படி என்று எத்தனை மாயங்கள் கட்டிருந்தால் நல்லபடியோடு இவன் போறான் மேகத்திலே மறைவது
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
மேகத்துல மேகத்துல.
எப்படியா?
மேகத்தை மறையுது.
ஆமா, மாய தந்திரங்கள் நிறைந்தவன் இந்த சூரபத்மன்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அப்படியாகவே எத்தனை தந்திரங்கள் கொண்டாலும் நான் விடுவதாக இல்லை.
இல்லை.
இந்த வேலாயுதமானது துரத்திக் கொண்டே சென்றது.
ஆமாம்.
அப்படி செல்லும் பொழுது
ஆ ஆ
ஆமா
பார்த்தானும் இனி முதற்கொண்டு நம்மால் உயிர் வைக்க முடியாது அப்படி என்று மருத மரமாக என்றால் நான் வேலாயுதத்தை விடுத்து இரண்டாக பிளந்து அவன்
ஆ ஆமாம். ஆ விடுத்து பிளந்து
இரண்டாக பிரிந்து
பெற்றவரம் என்ன?
ஆ
சாகா வரம்,
சாகா வரம்
சாகா வரம்
வேகா உடல்.
வேகா உடல்
வேகா உடல்.
அதன் பிரகாரம் எப்படியா ஒரு புறம் மயிலாகவும்,
ஆ ஆ ஆமாம்.
ஒரு பக்கம் மயிலாகும்
ஆ சேவலாகும்.
ஆமா, ஒரு புறம் சேவலாகவும் அவன் உருவத்தை எடுக்க எப்படியா மயிலை நான் வாகனமாக கொண்டேன்.
ஆ ஆ ஆமாம்.
எப்படியா சேவலை என் கரத்திலே சேவல் கொடியாக பிடித்தேன்.
மயிலை
கொடியாக பிடித்தீங்க.
சேவல் கொடியோன் என்று எனக்கு சுப்பிரமணியன் என்று
ஆ ஆ
சுப்பிரமணி
வேறமானது விளங்கியது.
ஆமாம்.
சுப்பிரமணி.
ஆமா, அப்படியாக பல பேர்களை கொண்டு தற்சமயம் நான் எங்கே
ஆ கொண்டு ஆ
ஏய்
இருக்கின்றேன்
எங்கே?
மரமாட்டியா?
அப்படின்னா திரு தணிகை மலையிலே வாழ்ந்து வருகிறேன்.
ஆ தணிகமலை.
ஆமா, அது ஏன் வள்ளிய மனமுடிந்து எப்படியா?
ஆ ஏன்? ஆமா. வள்ளி.
ஆமா, சூர சன்மானம் செய்தபடியால் தேவேந்திரன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் எப்படியா தேவ குஞ்சரியை எனக்கு மனமுடித்தார்கள்.
ஆ ஆமாம். ஆமாம். ஆ ஆ மணமுடித்தார்கள்.
மனமுடித்து நான்
ஆ
கொஞ்சம்
திருத்தணியில் இருக்கும் பொழுது எப்படியா வள்ளி மலையிலே வள்ளியை கண்டேன்.
ஆமாம். ஆ ஆமாம். வள்ளியை கண்டீங்க.
ஆமா, நல்லபடியோடு அந்த வேடுவ பெண்ணை நான் மணந்து தற்சமயம் இரண்டு மனைவிமார்களோடு திருத்தணிகையிலே சுகமாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருத்தணியில
சாமியா, உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டியை கட்டிங்க சாமியா?
ஆமா, ஆமாம்பா, ராத்திரில மட்டும்தான், பகல்ல இல்ல.
ஆ, ஆ, ஆ. சாமியா, அது மட்டும் இல்ல,
பகல்ல போனா
ஆ
உங்க அப்பாக்களா
உதைப்பாங்கல்ல.
அது உன் திறமை,
ஓ, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, எங்க அப்பாவுக்கும்.
அப்பாக்களா? ஓ, அப்ப உங்க மகராவே ரெண்டு பொண்டாட்டி வாங்குறா.
என்ன பின்ன எங்க அண்ணனுக்கு ரெண்டு பொண்டாட்டி தான்.
ஆ ஆ.
அவன் திறமைடா.
ஓ, உங்க அண்ணன் யார் சாமியா?
ஆ ஆ ஆமா, சித்தி புத்தி.
விநாயகர் பரவா. ஆமா, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆ ஆமா.
ஆ ஆ.
ஆ ஓ,
எங்கிறாங்க அவங்களாம்?
அப்புறம் இன்னொருத்தர் சாமியா, சாமியா இன்னொருத்தர் இந்த வீரபத்திரம் ஐயனார் இப்பெல்லாம்.
அவங்க வீட்டுல அவங்கிறாங்க. ஆ அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி தான்.
ஓ,
ஆ ஆ
ஏய்
அப்ப நீங்க ரெண்டு பொண்டாட்டி வாங்குறாவா சாமியா?
ஆமாண்டா, எங்க குடும்பமே இரட்டையே வகரா.
பூரா பேரு நீ
சாமியா,
ஐயா,
நீங்க பூரா பேரு
ஆ
ஏங்க
நீங்களே கல்யாணம் பண்ணி போட்டா.
ஆ
நீங்க தான் கொடுத்து வச்சுங்க சாமியா.
ஏங்க.
ஏய், ஏன் ஒரு வண்டி ஓட்ட ரெண்டு வண்டி ஓட்டுற அவரு?
வீரவாகு ஓ ஆ கை கொடு.
ரெண்டு வீல் இருந்தா தானே வண்டி ஓடும். சும்மாவா?
ஆ அதனால வந்து
பட மாட்டேன்னு.
ஆ ஆமாம்.
நான் சபையில வருகிறேன், ஓடி வா.